Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். இப்போது என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், அதே மாதிரி சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த மாதிரி நவ கிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கு சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமியும் அன்றைய தினமே வருது. அப்போது ஒரு இருள் மறைந்து ஒளி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நிறைய விரதங்கள் வருது. மாலை அமாவாசை, நவராத்திரி விரதம், அந்த ஆதிபராசக்திக்கு ஒன்பது நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து பெண்கள் வீட்டில் கடைபிடிப்பாங்க, கோவிலும் போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், தனகாரகன். அதனால் நிறைய செலவுகள் மக்களிடையே செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆசைகள் படுவாங்க, தேவையான பொருள்லாம் வாங்கி குவிப்பாங்க. சிக்கனம் சேமிப்புன்றது அறவே இருக்காது. அப்படி தான் இந்த உள்ள காலகட்டங்கள் இருக்குது. நமக்கு வர்றது நம்ம செலவு பண்ணிடுறோம், அவ்வளோதான். பிற்காலத்துக்கு வரும், வைக்கணும், நம்மளுக்கு முக்கியமான தேவைக்கு வேணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கனால கல்வியில் புரட்சி, தொழிற்கல்வியில் நல்ல அனுபவம் மேலிடுறது, புதிய கல்விக் கொள்கை, அது மூலிமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களிடையே மாணவர்களிடையே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் மேம்பாடு, நல்ல உலக அனுபவம் எல்லாமே புரிஞ்சு நடக்க போகிறீங்க. எல்லாவற்றிலையுமே கவனமாக இருக்கணும்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இதெல்லாமே இப்போ உள்ள கிரகணங்களை வைத்து பார்க்கும்பொழுது பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதன் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு தான். எப்பயுமே புதனாகப்பட்டவர் அந்த சூரியநாராயணன் கூட தான் சுற்றி வருவார். சூரியனுக்கு அருகில் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புதன் சொல்லிடலாம். அந்த புதன் தான் எப்பயுமே சூரியனுடைய பயணித்து கொண்டிருக்கவர். அப்பேற்பட்ட அந்த புதன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல வாய்ப்புகள் வரும், நிறைய விஷயங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சாதனை பண்ணுறது, செயல்படுத்துறது, ஒரு முயற்சி எடுத்து அதில் முடித்து கொடுக்கறது, இதெல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். கல்வி அறிவு கொடுப்பார், உலக அனுபவ அறிவு கொடுப்பார், மக்களிடையே விழிப்புணர்வு கொடுப்பார். மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனாலேயே சண்டைகள், சச்சரவுகள் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் எந்த ஒரு வாழ்க்கையும் நம்ம வாழ முடியாது. அது மக்களிடையே, நண்பர்களுக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தாருக்கும் மக்களிடையுமே சரி, புரிதல் இருக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த புரிதல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். அந்த ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இந்த மாதம் இந்த காலம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கன்னியில் ஏற்கனவே கேது சுக்கிரன் இருந்திருந்தார். அதனால நிறைய பிரச்சனைகள், பெண்கள் வகையிலேயே பாதிப்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடுறது, அவங்க தன்னிலை மறந்து தவறான விஷயத்துக்கு போகிறது, எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ சூரியன் சேரும்போது கேதுவோடையும் சுக்கிரனுடையும் சூரியன் சேரும்பொழுது அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுநாள் வரை இருந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்போது பாதுகாப்பாக கொடுக்கப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த மாதத்தில் அரசாங்கத்தார் ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான வழியை கொடுப்பாங்க. இது இல்லாமல் தலைமை தாங்கும் பதவியில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்வாங்க. மக்களுக்கிடையே பா பாடுபடுவாங்க. போர் நிறுத்த கொள்கைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அண்டை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வழி வழிமுறைகள் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பத்திலே சனியோட சந்திரன் சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் ஒரு மைனஸ் தான் சொல்லப்படுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது. அப்போது சனியோட சந்திரன் சேர்ந்துரும் பொழுது கெட்ட பழக்கங்களும் ஒரு ஒரு சேர வந்து தான் போயின்னு இருக்கும். அதை தடுத்தாலும் தடை போட்டாலுமே அது அங்கங்கே பகிரங்கமாக இருந்தது மறைவான முறையிலே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள அந்த போதைப் பொருட்கள் ஈடுபாடு படுறது, மது கடுமையாகிறது, பெண்கள் வகையில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே மறைமுகமாக இனிமேல் செயல்படுத்தப்படும். அப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முழுசாக ஒழிந்து விடாது. அது கொஞ்ச காலம் போட பிறகு சரியாயிடும். அடுத்ததாக மீனத்திலே உலாவக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார் மக்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டு, பணம் புழங்குற இடத்துல போ பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது, இது மாதிரி வகையில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதிலுமே யோசிக்காமல் செயல்படுவதும் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆழக்கால் வைப்பதும் அகலக்கால் வைப்பதும் கூடாது. அடுத்தவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. இது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மக்கள் எல்லா அனைவருமே விழிப்புணர்வாக இருந்து நாலு விஷயங்களை தெரிந்து கொண்டு போய் பார்க்கலாம், கேட்கலாம். குரு அவங்கவுங்களும் குரு இருப்பாங்க. குரு இல்லாதவங்க குருவை தேடி போய் அவர் மூலிமா உபதேசம் பெறலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து எல்லாருமே எல்லா எந்த துறையிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம போய் பார்த்து நல்லவங்களாக பார்த்து நம்ம அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி அவங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கார். அதன்படி பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு உத்வேகம், ஒரு அவசரப்பட்டு செய்கிறது, யோசிக்காமல் செய்கிறது, இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். நிதானமாக நின்று பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்கிறது தான் இந்த உள்ள காலகட்டங்கள் நல்லது நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் எதுவாக இருந்தாலும் யோசனை பண்ணி செய்கிறது நல்லதாக படுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆ இந்த பொருள் வாங்கு, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், விலையும் குறைவாக இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் நீங்கள் அதை அந்த பொருள் நல்ல பொருளாக, அது நம்மளுக்கு தேவைதானா, இப்படிலாம் பார்த்து தான் நீங்கள் அதை செய்யணும் முயற்சியில். இந்த வேலைக்கு போ, நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் யோசனை பண்ணி செய்யணும். ஒரு டிரான்ஸ்ஃபர் வருது, அப்போயும் நீங்கள் முயற்சி எடுத்து பார்த்துட்டு அது அங்கே போகிறது நல்லதுன்னாக்கா நீங்கள் ஒத்துக்கணும், இல்லைன்னா மறுக்கக்கூடாது. அதுக்கு உண்டான காரணங்கள் சொல்லி நீங்கள் அதை தவிர்க்க பார்க்கணும். இப்படி தான் பண்ண முடியும். அது இல்லாமல் உங்களுக்கு இளைய சகோதரம், கீழே பிறந்தவங்க, அவங்க மூலிமா சில சில பிரச்சனைகள், செலவுகள் இப்படிலாம் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நட்பு வகையில் நிறைய கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் வரும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நம்மளால் முடிஞ்ச என்னவோ அதை செஞ்சுட்டு வரலாம். எல்லாமே முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதும் கவனமாக இருக்கிறதுமே நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு ஏக்கம், ஒரு விரக்தியான மனநிலை, நம்மளுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், நம்ம நினச்சி நடக்க மாட்டுது, கேட்டது கிடைக்க மாட்டுது, ஏன் இப்படிலாம் இருக்குது அப்படின்னு கூட சில நே சில சில நேரங்களில் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. இருந்தாலும் அது மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு கண்டிப்பாக வர்றது வரும், கிடைக்கிறது கிடைக்கும், நம்ம பாட்டுக்கு நம்ம முன்னோக்கி போயிட்டே இருப்போம். அப்படி தான் போகணும். அப்படி பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ மிதுனராசிக்காரங்க ஒரே நேர்கோடு, ஒரே செயலோடு, ஒரே குறிக்கோளோடு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அப்படி பண்ணிங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு விஷயத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும், வந்து போயிடும், ஆனால் சரியாயிடும். வீடு வாங்குறதுல, வீடு ரிப்பேர் பண்ணி பண்ண செய்யக்கூடிய விஷயத்தில், இடம் வாங்கி போடுற விஷயம், அதில் உள்ள வில்லங்கம், பிரச்சனைகள், இதெல்லாமே சில விஷயங்கள் வரும். அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் சரியாகி போயிடும். இது மாதிரி தான் நடக்க போகுது. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புது வண்டி வாங்குறதுக்கும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. பழைய வண்டி இருந்தால் அதை நீங்கள் மாற்றிட்டு புதிய வண்டி வாங்கிக்கலாம், அது மூலிமா நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த மிதுனராசிக்காரங்க பார்க்கும்பொழுது ஒரு நட்பு வகையிலையோ அல்லது நெருங்கிய உறவு, நெருங்கிய நட்பாக இருக்கலாம், இல்லைன்னா உறவாக இருக்கலாம். நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் நடக்காமல் அவங்களுக்கு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்து அது உங்களால் முடியாமல் அதனால் அவங்க கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது. நான் முன்னாடி சொல்லிடுறேன் இல்லையா, அப்போ தெரிஞ்சுக்கிறீங்கல்ல. எப்பயுமே எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சிட்டாலே நம்ம மனசு சாந்திப்படும். ஆ, நம்மளுக்கு தான் முன்னாடியுமே தெரியுமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாமல் திடீரென்று ஒரு இழப்போ ஒரு பிரிவோ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், சரி ஓகே, நேரம் சரியில்லை போட்டோம், அதுக்கப்புறம் அவரே தெரிஞ்சு வருவார், நம்மளை பற்றி புரிஞ்சுப்பாங்க, அப்படி தான் விட்டுடணும். அதுக்காக அவங்கக்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு ஏன் என்னை பற்றி புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படிலாம் சொல்லி பெரிய ஆர்குமெண்ட்டு, வாக்குவாதங்கள் இதெல்லாமெல்லாம் வேண்டாம், விட்டுடுங்க. அவங்களே போயிட்டு அவங்களே வந்துடுவாங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியமும் கொஞ்சம் பாதிக்கப்பட போகுது. அப்போது உடல்நிலை பார்த்துக்கணும். நேரம் கெட்டு நேரம் சாப்பிடக்கூடாது. பொதுவாக மிதுனராசிக்காரங்க சாப்பாட்டு வகையில், உணவு வகையில் நல்லா சாப்பிடுவாங்க. இருந்தாலும் நேரம் கடந்து சாப்பிடுவாங்க. அதுதான் அவங்ககிட்ட ஒரு மைனஸ். அந்த கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. அதை நீங்கள் கடைப்பிடிச்சி வரணும். அது முடிச்சு வந்தாலே போதும்.
நல்ல சாப்பாடு, உங்களுக்கு பிடிச்சமான உணவு, இதெல்லாம் தான் உங்களுக்கு பிடிக்கும். இருந்தாலும் நேரம் தவறாமல் சாப்பிட்ட வேண்டும் தான்றது தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் சொல்லப்படுது. அப்போ பின் விளைவுகள் வரும், ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். அதுக்கு நம்ம போய் எதுக்கு வீணாக மருத்துவ செலவு செய்யணும் சொல்லுங்கள்? அதனால தான் நேரம் குறித்து கரெக்டாக சாப்பிடணும். அதெல்லாம் சாப்பிட்டு வரணும். நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அது மட்டும் தான் சாப்பிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்க, வெளியில் வேலையில் சுற்றி வரவங்க, இவங்களுக்கெல்லாமே அதிகமான வேலைப்பளு இருக்கும். அது இல்லாமல் வெளி வட்டார பழக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு யார் நல்லவங்க யாருக்கிட்ட சொல்லுவாங்க, புதுசாக வந்து பழகிறவங்க எப்படி தெரிய முடியும் உங்களுக்கு சொல்லுங்கள்? அப்போது அந்த வகையில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்க எப்படி நம்மள்கிட்ட பழகுறாங்க, எதுக்காக பழகுறாங்க, அவங்க என்ன நினச்சின்னு இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி ஆறாம் முறை உட்காந்து யோசனை பண்ணி தான் அவங்களோட பேசணும், பழகணும். அதிகமாக டக்குன்னு அவசரப்பட்டு உங்களுடைய ரகசியத்தையோ உங்கள்கிட்ட இருக்கிற அந்த வீக்னஸையோ சொல்லக்கூடாது. இது மாதிரி சொல்லிட்டனால தான் எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அது உள்ள இப்போ காலகட்டமாக இருக்கிறனால நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரு கூட பழகிறவங்க, ஒரு தோழின்னு வச்சிங்களேன், ஆ ஆணாக இருந்தால் தோ ஃப்ரெண்ட் நட்பு, பெண்ணாக இருந்தால் தோழி, அவங்களுடைய அந்தரங்கம் தெரிஞ்சு நீங்கள் அவங்க குடும்பத்தில் ஈடுபடாமல் இருக்கணும். உங்களுக்கு அந்த விஷயம் தெரிய வரும். இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் மூலமாக அவங்க வீட்டில் அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்து விலகி போயிடும். அதை நீங்கள் கவனிக்க வந்து கண்டுக்காமல் விட்டுடணும். நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியும்னு சொல்லி அதை நீங்கள் வெளியே விட்டிங்கன்னா அதனால் அந்த குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு உங்கள் மூலியமாக பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அதையும் நீங்கள் உஷாராக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம மூலம் நல்லதாக நடக்கணும் நம்ம எல்லாருமே விரும்புவோம். நம்மளால் யாருக்கும் கெடுதல் வரக்கூடாது. நம்ம நல்லது மட்டும்தான் பண்ணணும், நல்லது தான் செய்யணும், நல்லது தான் நடக்கணும், நல்லது தான் பார்க்கணும், நல்லது தான் கேட்கணும், இப்படி தான் நினைப்பாங்க எல்லாருமே. அப்படி தான் நீங்களும் நடந்துட்டு வரணும். அது இல்லாமல் உங்களுடைய இறை வழிபாடுகள்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிதிபதி புதன் தான் சொல்லப்பட்டிருக்கார். அப்போ புதனுடைய அம்சம் பெருமாளாக சொல்லப்பட்டிருக்கிறார். எல்லா வகைய பெருமாளையும் வழிபட்டு வரலாம், தாயாரோட சேர்ந்து வழிபட்டு வரலாம். புதன்கிழமையில் பெருமாளை வழிபடலாம், தாயாரை வெள்ளிக்கிழமையில் வழிபடலாம். இது மாதிரிலாம் சேர்ந்து வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. பெரும்பாலும் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தலாம், நெய் தீபம் போடலாம். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, பெருமாளை வழிபடுறது மட்டும் இல்லை, பெருமாளுக்கு முன்னாடி கருடாழ்வார் இருப்பார். அவருக்கும் அந்த துளசி மாலை சாத்தி அவரையும் வழிபட்டு வணங்கி வர வேண்டும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஆரோக்கியம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதெல்லாமே அந்த கருடை வருவார். கருடாவை வணங்கும் பொழுது கண்டிப்பாக ஆயுள் தீர்க்கமாகும், நோய் நொடி தான் விலகிடும். இது இல்லாமல் தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற போது அந்த ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபட்டு வரணும். ஆஞ்சநேயரை வழிபட்டு வரலாம். அவருக்கு வியாழன் சனி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கருடாழ்வாருக்குன்னு பார்க்கும் பொழுதும் சனிக்கிழமையில் வழிபட்டால் அந்த ஆயுள் தீர்க்கம், ஆயுள் விருத்தி இது மாதிரிலாம் ஏற்படும். அது இல்லாமல் புதன்கிழமை புதன் சனி கருடாழ்வாரை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் சேர்த்து தான் நீங்கள் வழிபட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். தான தர்மங்கள் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு பெரும்பாலும் குழந்தைகள் யாரும் இல்லாத அனாதை குழந்தைங்களுக்கு அந்த அனாதை ஆசிரமம் போகலாம். போயிட்டு அங்கே பண்ணிவிட்டு அங்கே உள்ள குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவு வகைகள், உடைகள் கொடுக்கலாம். அவங்க சந்தோஷம், மனசு சந்தோஷப்படுற மாதிரி இருக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைகள் மனசில் நினைப்பாங்க, நல்லா சந்தோஷப்படுவாங்க. அப்போது உங்களுக்கு அந்த புண்ணிய காரியம் நடக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.